அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் மார்கழி மாதத்தின் பதினைந்தாவது நாளான இன்று திருவெம்பாவையின் பதினைந்தாவது திருப்பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஒரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாள் சித்தம் கலிகூற. பொய்கையிலே நீராடக்கூடிய பெண்களில் ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பார்த்து, இதோ இருக்கின்றாளே இவள் வாய் ஓயாமல் எப்பொழுதும் ஒரொரு கால் எப்ப பேச ஆரம்பிச்சாலும் ஒரு பொழுது கூட எம்பெருமான் நம்பெருமான் என்று வாய் ஓயாமல், சீரொருகால் வாய் ஓயால் வாய் ஓயாம சொல்லக்கூடியவள். எப்படி சொல்லுவாவ அந்த எம்பெருமான் நம்பெருமான் அந்த வார்த்தைகளை எப்படி சொல்லுவா தெரியுமா? சித்தம் கலிகூற மகிழ்ச்சியோட பெருமானோட அந்த புகழை பேசும் பொழுதும் பாடும்போதும் எப்படி இருக்குன்னா மகிழ்வோட சொல்லணும் அப்படின்னு அதை தான் சொல்கிறாங்க. எப்படி சொல்லுவா தெரியுமா? சித்தம் கலிகூற சொல்லுவா. நிரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப. இப்போ அப்படி அவ அந்த பெருமானை பற்றி பெருமான் நம் பெருமான் வாய் ஓயாம அந்த புகழை சொல்லும் பொழுது அவர் அவளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்து தாரத்தாரையாக வந்து கொண்டே இருக்கும். நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, தாரைத்தாரையாக அவளுடைய பெருமானுடைய புகழை பேசும் பொழுது அவளுடைய கண்களிலிருந்து நீர் அருவி மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு.
பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியாள். வேற எந்த ஒரு கடவுளையும் பணிய மாட்டாள். பெருமான் ஒருத்தனுக்கே நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன்னு அப்பர் பெருமான் சொன்னது போல இருக்கக்கூடிய அந்த பெண், அவளோட நிலை இப்படி இருக்கு. பேரறையர்க்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும். அந்த பெருமான் இருக்காரு இல்லையா, அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? அவரை நினைக்கிறவங்க உடனே அவர் மேலேயே பித்து ஆயிருவாங்க. பேரறையர்க்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள். இந்த மாதிரி ஆட்கொள்ளக்கூடிய ஒரு கடவுள், இந்த மாதிரி ஆட்கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம் சிவபெருமானை தவிர வேறு யாரு? அதான் சொல்றாங்க. பேரரே கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள். நினைப்பவர் மனமே கோயிலாக கொள்ளக்கூடியவன் சிவபெருமான். அதான் சொல்றாங்க, ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள். வாருருவ பொன்முலையீர் வாயார நாம் பாடி. அழகிய கச்சை அணிந்த பெண்களே, அந்த பெருமானுடைய புகழை வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அந்த ஒரு பொய்கையிலே நீராடும் பொழுதும் அந்த பெருமானுடைய புகழை பாடி பாடி அந்த கன்னிப்பெண்கள் ஒருவரை ஒருவர், அந்த ஒரு பெண்ணோட நிலையை இன்னொரு பெண் வந்து இன்னொரு பெண்ணுக்கு சொல்கிற மாதிரி இந்த பதினைந்தாவது திருப்பாடல் அமைந்துள்ளது. அது ஒரு பக்குவப்பட்ட ஆன்மா இன்னொரு ஆன்மாவை பற்றி பக்குவப்படுத்துவதற்காக இன்னொரு ஆன்மாவுக்கு சொல்லுவதாக நமக்கு அமைந்துள்ளது இந்த திருப்பாடல், பதினைந்தாவது திருப்பாடல். இந்த பாடலை நாம் நோக்கும் பொழுது நமக்கு நம்ம அப்பர் பெருமானுடைய ஒரு பாடல் வந்து நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். அந்த பாடல் வந்து முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள், வந்தால் தன்னாமம் கெட்டால் நங்கை தலைப்பட்டால் தலைவன் தாளே அப்படின்னு சொல்லி அந்த நாவுக்கரசு பெருமானுடைய அந்த திருத்தாண்டகத்தில் ஒரு பாடல் வரும். முன்னால் முன்னர் வந்து ஒரு நாள் அவனுடைய நாமம் என்ன, அவனுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டால், அப்போ வந்து பேர் வந்து முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் அவர் பேர் தெரியுமா, ஆரூரன். மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், அவர் என்ன நிறம், பொன்னார் மேனி, பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர், அவருடைய மேனி வந்து பொன் போல தகத்தகன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியான. அப்பா அம்மாவை எத் விட்டுட்டா, அம் அத்தனையும் அம்மையும் அத்தனையும் அன்றே நித்தாள், தன்னை மறந்தாள், தான் யாருங்கிறதையே மறந்துட்டா, தன் நாமம் கெட்டாள், தன்னோட பேர் என்னன்றதை மறந்துட்டா. அதுபோல் அதுபோல் ஒரு பாடல் வந்து திருவாசகத்தில் வரும், என்னை நான் என்பது அறியேன் பகல் இரவாவது மறியேன் அப்படிம்பார் மணி மாணிக்கவாசகர். நான் யாருன்றது தெரியலை, பகலா இரவான்னு தெரியலை, அந்த மாதிரி இந்த பெண் வந்து இருக்கா. தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளை ஆரூர் பெருமானுக்கே அடிமையாயிட்டா. அப்பா அம்மாவெல்லாம் அன்றே விட்டா, தன்னோட பேரை மறந்துட்டா, தான் யாருன்றதை மறந்துட்டா, ஒரே பைத்தியமாயிட்டா அவன் மேலே அப்படின்னு சொன்னது போல் இந்த பதினைந்தாவது திருப்பாடலில் ஒரு பெண்ணை பற்றி இன்னொரு பெண் அப்படி சொல்கிறா. இவ இப்படி இருக்கா, பெருமானை பற்றி பேசுனா அவளுடைய கண்கள்லேருந்து கண்ணீர் தர தரையாக வருது, கீழே விழுந்து வணங்குனா எழுந்திருக்கவே மாட்டேங்கிறா, அப்பேற்பட்ட நிலையில் அவள் வந்து இருக்கா. அப்படி இப்போ வாய் ஓயாமல் எப்பயுமே பெருமானோட புகழை பேசிக்கிட்டே இருக்கா, அந்த இவளோட நிலை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு பெண்ணுக்கு சொல்லுவதாக அந்த பாடல் வந்து மாணிக்கவாசக பெருமான் பத் பதினைந்தாவது திருப்பாடலில் நமக்கு அருளி செய்திருக்கின்றார். பதினைந்தாவது திருப்பாடலும் அதற்கு பொருளும் நாம் சிந்தித்தோம். தொடர்ந்து நாம் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் தொடர்ந்து கேட்டு நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.